தாடிக்கொம்பு அடுத்து காப்பிளியம்பட்டி காலனியைச் சேர்ந்த விறகு வெட்டும் கூலித் தொழிலாளி காளீஸ்வரன் குத்தி கொலை செய்யப்பட்டார். திண்டுக்கல் மாவட்டம் தாடிக்கொம்பு அடுத்து காப்பிளியம்பட்டி காலனியைச் சேர்ந்தவர் காளீஸ்வரன். இவர் விறகு வெட்டும் கூலித் தொழிலாளியாக பணியாற்றி வருகின்றார். வருடத்தின் கடைசி நாளான நேற்று இரவு செவ்வாய்க்கிழமை உணவு அருந்திவிட்டு வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்தார். இவருடன் படுத்திருந்த இவரது மனைவி லட்சுமி வெளியே சென்ற நேரம் பார்த்து பக்கத்து வீட்டைச் சேர்ந்த சிறுவன் ஒருவன் காளீஸ்வரன் வீட்டிற்குள் சென்று தூங்கிக் கொண்டிருந்த காளீஸ்வரன் கழுத்திலும் கண்ணிலும் மாறி மாறி கத்தியால் குத்தியதால் சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து காளீஸ்வரன் இறந்து போனார். வெளியே சென்றிருந்த அவரது மனைவி மீண்டும் வீட்டிற்கு திரும்பி வந்த பொழுது கணவன் இரத்த வெள்ளத்தில் கிடப்பதை பார்த்து அலறினார். இதையடுத்து அக்கம் பக்கத்தினர் உடனடியாக தாடிக்கொம்பு காவல் நிலைய போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். தகவலின் பேரில் தாடிக்கொம்பு போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர்கள் பிரபாகரன், சூரியகலா மற்றும் தாடிக்கொம்பு போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்றனர். மேலும் தகவல் அறிந்த திண்டுக்கல் மாவட்ட போலீஸ் காவல்துறை கண்காணிப்பாளர் பிரதீப், திண்டுக்கல் ரூரல் டிஎஸ்பி சிபிசாய் ஆகியோர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று ஆய்வு செய்தனர். கொலைக்கான காரணத்தை கண்டறிய மோப்ப நாய் வரவழைக்கப்பட்டன. மோப்ப நாய் சிறிது நேரம் சென்று பிறகு மீண்டும் திரும்பி வந்தது. விசாரணையில் சிறுவன் மதுபோதையில் மோசமான வார்த்தைகளால் பேசுவதாகவும், இப்பகுதியில் பெண்கள் மற்றும் சிறுமிகள் அதிகம் இருக்கின்றனர், அவர்கள் முகம் சுளிக்கும் சூழல் ஏற்படுகிறது என காளீஸ்வரன் அந்த சிறுவனை தட்டி கேட்டதாக தெரிகிறது. இதனால் ஆத்திரமடைந்த அந்த சிறுவன் காளீஸ்வரனை கொலை செய்திருக்கலாம் என கூறப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து தடிப்பணை அமைக்கப்பட்டது. இரவு ஒரு மணி நேரத்தில் கொலை செய்த அந்த சிறுவன் சிறுவனுக்கு உடந்தையாக இருந்த மேலும் இரண்டு சிறுவர்களையும் போலீசார் ஒரு மணி நேரத்தில் கைது செய்தனர் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். காளீஸ்வரன் பிரேதத்தை கைப்பற்றி தாடிக்கொம்பு போலீசார் திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர்.